ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கம்ங்க. அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. 2026 இந்த ஒரு வருடம் விருச்சிகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கைய திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடமா இருக்க போகுதுங்க. ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையில இருந்து சிலர் நிரந்தரமா விலக போறாங்கங்க. இந்த விஷயத்த பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்கங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா 2026ல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றம்ங்க. இது உங்களை வீழ்த்ததற்காக வரலங்க, உங்களை உயர்த்ததற்காக வருதுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் முருகா அப்படின்னு பதிவிடுங்க. இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாக அமையுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேங்க. கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, பல ஆண்டுகளாகவே வாழ்க்கைய முழுக்க முழுக்க நம்பி ஓடியும் அந்த வாழ்க்கையாலே அதிகமா காயப்பட்டீங்க. வெளியில பார்த்தா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் மாதிரி தெரியும். யாரையும் சாராதவர்கள் போல, எதையும் லேசா எடுத்துக்காதவர்கள் போல இருப்பீங்க. ஆனா உண்மை என்னன்னா உங்களோட மனசு ரொம்பவும் ஆழமானதுங்க. ஒரு வார்த்தை, ஒரு செயல், ஒரு துரோகம், இதையெல்லாம் மறக்காம உள்ளுக்குள்ள சேமிச்சு வச்சுக்கிடுங்க. சிலருக்கு நம்பிக்கை வைத்த மனிதர்களால ஏற்பட்ட துரோகம், சிலருக்கு உறவு முறிந்த வலி, சிலருக்கு வேலை இடத்துல நடந்த அவமானம், சிலருக்கு பணம் இருந்தும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை, சிலருக்கு யாரிடமும் சொல்ல முடியாத கோபம், சிலருக்கு நான் தனிமையோடு படக வேண்டிய நிலை, எத்தனை தடைகள். நீங்க இப்பெல்லாம் சரியாகிடுமே அப்படின்னு மனசுக்குள்ள கேட்டு இருப்பீங்க. ஆனா ஒவ்வொரு தடவையும் நிம்மதி வர மாதிரி தோன்றி அடுத்த நிமிஷமே விதி வேற ஒரு சோதனைய உங்க முன்னாடி வச்சிருக்குமுங்க. விருச்சிக ராசிக்காரங்களோட மிகப்பெரிய குணம் என்னன்னு தெரியுமா? காயப்பட்டாலும் வெளியில காட்ட மாட்டீங்க, உடைஞ்சாலும் யாருக்கும் தெரிய விட மாட்டீங்க. நீங்க சிரிக்கிற அந்த சிரிப்பு சாதாரண சிரிப்பு இல்லைங்க. அது உள்ளுக்குள்ள இருக்கிற வலிய மறைக்கிற ஒரு கவசம்ங்க. உங்களை யாரும் முழுசா புரிஞ்சுக்கல, உங்க கோபத்தின் காரணத்தை யாருமே கேட்கலங்க. உங்க அமைதிக்கு பின்னால இருக்கிற புயலை யாருமே பார்த்தது கூட இல்லைங்க. ஆனா நீங்க மட்டும் எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள போட்டு நான் தாங்கிக்கிறேன் அப்படின்னு நடந்து வந்துட்டு இருந்தீங்க. பல வருடங்களா நீங்க சந்தித்த கஷ்டங்கள், உழைப்பு இருந்தும் பல தாமதம், நம்பிக்கை வைத்தவர்கள் விலகியது, உறவுகள்ல திடீர் முறிவுகள், மனச உள்ளுக்குள்ளே எரிச்ச கோபம், யாரிடமும் சொல்ல முடியாத தனிமை, எப்போதும் அலர்ட்டா இருக்க வேண்டிய வாழ்க்கை தாங்க. நிம்மதியா நம்ப முடியாத மனநிலை, இவை ஒரு காலகட்டம் மட்டும் இல்ல, பல வருடங்களாகவே விருச்சிக ராசிகள் சுமந்த சுமைங்க. அது யாருக்குமே தெரியாதுங்க. அதை யாரும் கவனிச்சிருக்கவும் மாட்டாங்கங்க. ஆனா அந்த சுமை உங்க மனதிலும் நினைவுகளிலும் இரவுகளிலும் ஆழமா பதிஞ்சிருக்குதுங்க. இப்ப 2026ல உங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் தரப்போகுது, இந்த ஆண்டு எப்படி இருக்கும், இதுவரைக்கும் வந்த கஷ்டம் உங்களை கடினமா மாற்றி இருக்குமுங்க. மனசுக்குள்ள யாரையும் நம்பக்கூடாது என்ற சுவர் எழுந்திருக்குமுங்க. ஆனா 2026 சாதாரண ஆண்டு இல்லைங்க. இது உங்க வாழ்க்கையில மெதுவா ஆனா உறுதியா மாற்றம் வரப்போகும் ஆண்டுங்க. இதுவரை உங்களை உள்ளுக்குள்ளேயே எரிச்ச கோபம் 2026ல உங்களை முன்னேற்றும் சக்தியா மாறுமுங்க. இதுவரை உங்களை தள்ளி வைத்த சூழ்நிலைகள் 2026ல உங்களுக்கு வழிவிட ஆரம்பிக்குமுங்க. 2026 உங்களுக்கு தரப்போகும் மாற்றங்கள் உள்ளார்ந்த தெளிவு, மன அமைதி மெதுவா உருவாகுங்க. வேலை மற்றும் வாழ்க்கையில திசைப்பிடிப்பு, உங்களை மதிக்கிற மனிதர்கள் அருகில் வருவாங்க. உறவுகள்ல உண்மை தெளிவும் வருங்க. பண ஓட்டத்துல முன்னேற்றம் வருங்க. நான்காவதா பாத்தீங்கன்னா, நான் தான் தவறா என்ற கேள்விக்கு முடிவு வருமுங்க. இதுவரை உங்களை கடினமாக்கிய எல்லாமே 2026ல உங்களை உயர்த்தும் ஆயுதமா மாறப்போகுதுங்க. இது ஜாதகம் மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையோட உண்மைங்க. என்ன மாறப்போகுது, எதை விட்டுடணும், எதை பிடிச்சு நிக்கணும், 2026ல உங்க சக்தி எங்கிருந்து வரும், இதையெல்லாம் ஒவ்வொரு படியா இதே ஓட்டத்துல புரிய வைக்கும் பயணம் இதுங்க. உங்களுக்குள்ள பல வருடங்களா அடக்கி வைத்த கேள்விகள் இருந்தா இதுவே அதற்கான பதிலுங்க. இது விருச்சிக ராசிக்காரர்களோட உண்மையான தொடக்கமுங்க. விருச்சிக ராசிக்காரங்களோட பல வருட வேதனைகளோட உண்மை என்னன்னா, இந்த துயரம் சும்மா ஒரு பிரச்சனை அல்ல, இது நீண்ட வருடங்களா நடந்த உள் போராட்டமுங்க. கிரகநிலை மட்டும் இல்ல, உங்க மனத்தோட ஆழம், உங்க குணத்தின் தீவிரம், நீங்க நம்பிய மனிதர்கள், நீங்க மறைத்த கண்ணீர், இதெல்லாம் சேர்ந்து உருவான உண்மை எல்லாத்தையும் நானே சமாளிக்கணும் என்ற மனநிலை உங்களை உள்ளுக்குள்ளே சோர்வடைய வச்சுதுங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நான் சமாளிக்கிறேன் என்று சொல்லும் குணம் உங்களை வலிமையாக்கினாலும் அதே குணம் உங்களை தனிமையாக்கிச்சுங்க. உதவி தேவைப்படுற நேரத்திலையும் நீங்க அதை கேட்கவே இல்லைங்க. அதனால உங்களை பார்த்த பலர் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை போலன்னு நினைச்சாங்க. ஆனா உள்ளுக்குள்ள மட்டும் போராட்டம் தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்ததுங்க. நீங்க நம்பிக்கை வச்சவங்க உங்க நம்பிக்கைய மதிக்காது உங்களை அதிகமா காயப்படுத்தினாங்க. உங்களோட கோபம் உண்மையில அடக்கப்பட்ட வழிதாங்க. உலகம் உங்களை கோபக்காரங்கன்னு சொல்லினாலும் நீங்க உடனே கோவப்பட மாட்டீங்க. நீங்க பொறுத்து மன்னித்து மீண்டும் முயற்சி செய்வீங்க. ஆனா ஒரு எல்லைக்கு பிறகு சேமிக்கப்பட்ட வலி ஒரே தடவையில வெடிக்குங்க. உலகம் அப்ப உங்களை குறை சொல்லுங்க. ஆனா யாரும் இவன் இவ்வளவு நாள் என்ன தாங்கினா அப்படின்னு கேட்க மாட்டாங்கங்க.
உங்களோட உணர்ச்சி மறைப்பு உங்களுக்கு பெரிய காயமா இருந்ததுங்க. நீங்க அழுதாலும் தனியா அழுவீங்க, உடைஞ்சாலும் அமைதியா உடைவீங்க. உங்க வலி உங்க கண்கள்லயும் வார்த்தைகள்லயும் தெரியாதுங்க. அதனால யாரும் உங்களை முழுசா புரிஞ்சுக்கலங்க. சின்ன விஷயங்களை உங்களுக்கு பெரிய காயமா மாறுச்சுங்க. நீங்க ஒன்ன மட்டும் நினைவுல நின்று போயிருப்பீங்க. பழைய விஷயங்கள், பழைய புண்கள் உங்க மனசை கட்டி வச்சிருக்குமுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் பழகிட்டதை எளிதாவே விட மாட்டீங்க. அது எவ்வளவு வலிக்க வச்சாலும் இதுதான் என் பொறுப்பு அப்படின்னு பிடிச்சு நிப்பீங்க. அதனால முன்னேற வேண்டிய நேரத்திலையும் நீங்க அப்படியே தங்கிட்டீங்க. யாரும் உங்களை முழுசா புரியாததால உங்களுக்கு ஏனோ ஒரு விதமான தனிமை உணர்வு உருவாகி இருக்குமுங்க. இதற்கு காரணம் உங்கள் நேரம் தாமதமானது மட்டுமேங்க. உங்க முயற்சி தவறில்லைங்க, உங்க மனம் பொய்யில்லைங்க, உங்க அன்பு குறையவில்லைங்க. ஆனா காலம் மட்டுமே உங்களை தள்ளி சென்றதுங்க. 2026 இந்த தாமதத்தை முடிக்க வருதுங்க. உள்ளிருக்கும் வலி குறையுமுங்க, மனம் அமைதி அடையுமுங்க. தேவையில்லாத மனிதர்கள் விலகுவாருங்க. உங்களை வலிமையான மனிதரா மாற்றும் வருடமா எல்லாரையும் காப்பாத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இல்லைங்க. உங்களை காப்பாத்திக்கிற பொறுப்பு மட்டும் உங்க கையில இருக்குதுன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. யாருக்காகவும் உங்களை இழந்துராதீங்க. உங்களுக்காக யாரும் நிற்காத போது நீங்க மட்டும் எல்லாருக்கும் நிற்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. தீமைகள்ல இருந்து உங்களை பாதுகாக்க வேண்டிய மிக முக்கியமான வழிங்க. எல்லாருடைய மனசையும் திறக்காதீங்க. உங்க சீக்ரெட் எதிரிகளே உங்க தகவலை எதிரா பயன்படுத்துவாங்க. எதை செய்யணும்னு உங்க மனசு சொல்றத கேளுங்க. எதை செய்யக்கூடாது என்ற வாழ்க்கை காட்டிய அனுபவத்தை கத்துக்கொள்ளுங்க. நீங்க மாறினா தீமைகள் நெருங்கவே முடியாதுங்க. 2026 உங்களை காயப்படுத்துறதுக்கு வரலங்க, உங்களை காப்பாற்ற சொல்லுதுங்க. உங்களை நீங்க காப்பாத்தீங்கன்னா எந்த துரோகம், எந்த தடையும், எந்த தீமையும் உங்கள் மீது தாக்காதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, 2026ல உங்களுக்கு உண்மையிலே வேலை செய்யும் அறிவுரைகள் என்னவென்றா, முதல்ல நீங்க கடந்த சில வருடங்களா உள்ளுக்குள்ள சேர்த்த வலியையும் நினைவுகளையும் மெதுவா மெதுவா பிடிக்கணுங்க. நீங்க ஆழமா நினைக்கிற குணம் உங்களோட பலம் தாங்க. ஆனா அதே நேரத்துல அதுவே உங்களுக்கு பாரமா மாறி நிறைய வருடங்களா உங்க முன்னேற்றத்தை தாமதப்படுத்தி வச்சிருக்குதுங்க. யாரோ சொன்ன ஒரு வார்த்தை, யாரோ செய்த துரோகம், ஒரு சம்பவம் உங்க நம்பிக்கையை உடைத்த பல தருணங்கள் இப்போது உள்ளுக்குள்ள ஒளிந்திருக்கிறதுனால 2026ல முதல்ல அந்த ஓசைய நிறுத்தணுங்க. கடந்த காலத்தை பத்தி நீங்க எவ்வளவு நினைச்சாலும் அது மாறுமா? மாறாதுங்க. ஆனா அது உங்க நாளைய நாள் என்ன மாதிரி இருக்கும் என்பதை தீர்மானிக்குங்க. அதனால 2026ல உங்க வாழ்க்கை திரும்ப வேண்டும்னா கடந்த வழிகளை மெதுவா விடுறதுல இருந்து தான் ஆரம்பிக்குங்க. யாரையும் அதிகமா காப்பாத்திக்க முயற்சாதீங்க.
இதுவரைக்கும் பல வருடங்களா நீங்க எல்லாரையும் காப்பாத்த நினைச்சீங்க. ஆனா உங்களை காப்பாத்த யாரையும் எதிர்பார்க்கலங்க. 2026ல கொஞ்சம் சுயநலமா இருக்க கத்துக்கங்க. அது தவறில்லைங்க. அது உங்களை காப்பாத்துற மிக முக்கியமான மாற்றமுங்க. முடிவுகளை கோபத்துல தயவு செஞ்சு எடுக்காதீங்க. உங்களோட கோபம் உண்மையிலே நீங்க அடக்கி வைத்த வலியோட உச்சகட்டம்தாங்க. கோபம் வந்த நாள்ல யாருடனும் பெரிய முடிவும் பேசாதீங்க. ஒரு நாள் தள்ளி போட்டுடுங்க. அடுத்த நாள் உங்க மனசு தெளிவா இருக்குமுங்க. அப்புறம் எடுக்கிற முடிவு தான் சரியாகவும் இருக்குமுங்க. யார் மீதேனும் வைத்திருக்கிற பழைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு வலியை கொடுத்தா அதிலிருந்து விலகுவது குற்றமில்லைங்க. அது உங்க மன நலத்துக்கு தேவையானதுங்க. நீங்க பிடிச்சிருப்பது அன்பாலையா இல்ல பழக்கத்தாலையா அப்படின்னு தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கங்க. அன்பு இருந்தா மனசு லேசா இருக்குமுங்க. பழக்கம் இருந்தா மனசு பாரமா இருக்குமுங்க. 2026ல இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறது உங்க வாழ்க்கை பாதையை சரி பண்ணுமுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய திறமைக்கு குறைவான இடத்துல அதிக நாளா தங்கி இருப்பீங்க. காரணம் இது என் பொறுப்புங்கிற எண்ணம் தாங்க. ஆனா 2026 உங்களுக்கு வேலை, வாழ்க்கை இரண்டிலும் திசை தரப்போகுதுங்க. புதிய வாய்ப்பு, புதிய பொறுப்பு, வேலை மாற்றம், வளர்ச்சிக்கான கதவு இவை வருமுங்க. தயக்கம் வரலாமுங்க. ஆனா இந்த வருடம் மாறணும் அப்படிங்கிற உணர்வு உங்க உள்ளுக்குள்ள அதிகமா வேலை செய்யுமுங்க. உங்க உள்ளுணர்வை 2026ல தயவு செஞ்சு புறக்கணிக்காதீங்க. அது உங்க பெரிய ஆசிரியங்க. உங்க உள்ளுணர்வு சரியில்லைன்னு சொன்னா அது சரியில்லைங்க. யாரையாவது நம்பலாம் என்று சொன்னா அது கூட சரிங்க. உங்களுடைய தனிமையை குறை சொல்லாதீங்க. சில சமயம் தனிமை உங்களை சரியான வழியில தூக்கி வைக்கும் ஒரு சக்திங்க. ராகு கேது உங்களோட நினைவுகளையும் கடந்த காயங்களையும் விட வைக்க உதவுங்க. வாரம் ஒரு நாள் ஒரு நேரம் ஒரு தீபம் பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இது உங்க உள்ளுணர்வு சக்தியை அதிகரிக்குமுங்க. சிவனினோட அருள் விருச்சிகராசிக்காரங்களுக்கு மிக ஆழமா வேலை செய்யுதுங்க. திங்கட்கிழமை ஒரு முறை ஓம் நமச்சிவாயே என்று மனசுக்குள்ள சொன்னாலே போதுங்க. இது உங்க மனசுமைய பாதியா குறைச்சிருமுங்க. நீங்க சரியான பாதையில தான் நிக்கிறீங்க. உங்களுக்கு இன்னும் நல்ல நேரம் வருது. ஒரே ஒரு விஷயம் நினைவுல வைங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் மெதுவா வளருவாங்க, ஆனா ஆழமா வேர்படிப்பீங்க. நீங்க தாமதமா முன்னேறினாலும் உங்க முன்னேற்றம் நிலைத்திருக்குமுங்க. அதனால உங்களை மற்றவர்களோடு தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க. உங்க பயணம் தனிங்க. உங்க நேரம் உங்களுக்கு தாங்க. அமைதியா இருங்க. முயற்சியை தொடருங்க. உங்களை நீங்க மதிங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமும் மிக சரியான அறிவுரையும் ஆகுமுங்க. 2026 பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்பவும் முக்கியமுங்க. விருச்சிக ராசிக்காரங்களே, 2026ல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாமுங்க. ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கைய அழிக்க வரலங்க. உங்க வாழ்க்கைய சரியான பாதைக்கு திருப்ப வருதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியுங்க. சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்குங்க.
இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒரே ஒண்ணுதாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாதுங்க. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரமுங்க. உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறுமுங்க. 2026 விருச்சிக ராசிகளுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருஷமுங்க. 2026ல மெதுவா உங்க வாழ்க்கையில இருந்து வெளியே அதாவது உங்க வாழ்க்கையிலிருந்து இருக்கவங்க வெளியே போவாங்கங்க. சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகள்ல பெரிய முடிவுகள் வருமுங்க. நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வருமுங்க. சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்கங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகணும்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்குமுங்க. சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவெளி வரலாமுங்க. பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வருமுங்க. இதெல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லை. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாம இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்திற்கு நீங்களே தடையாவும் இருந்திருப்பீங்க. காலம் நமக்கு கொடுக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டாலே கிரகங்களோட நகர்வுகள் அனைத்தும் நமக்கு சாதகமாவே மாறுமுங்க. தடைகளை கண்டு தயங்காம உங்க திறமையின் மீது நம்பிக்கையை வைத்து முன்னேறுங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு உங்களோட விடாமுயற்சிக்கு கண்டிப்பான அங்கீகாரம் கிடைக்குமுங்க. வெற்றிகள் உங்கள் கதவை தட்ட காத்திருக்குதுங்க. குருவருளும் திருவருளும் உங்களுக்கு துணையாயிருப்பதால வரப்போகும் சவால்களை மிக எளிதா கடந்து விடுவீங்க. மன தெளிவோடு நீங்க எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்களோட வாழ்க்கைய அடுத்த கட்டத்திற்கு அழைத்து செல்லுங்க. இறைவனோட அருளால இந்த ஆண்டு உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சி பொங்கட்டமுங்க. எந்த ஒரு மாற்றமும் நம் முன்னேற்றத்திற்காகவே என்பதை உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா இந்த ஆண்டு உங்கள் வசமாகுமுங்க. கிரக நிலைகள் சாதகமாக இருக்கும்போது துணிந்து அடியெடுத்து வைங்க. சவால்கள் வரும்போது நிதானத்தை கடைபிடிங்க. உழைப்பும் நம்பிக்கையும் இணையும் போது இந்த ஆண்டு நீங்கள் தொடும் உயரங்கள் யாவும் வெற்றிகளாகவே அமையுமுங்க. 2026ல உங்களுக்கு வேலை செய்யும் பரிகாரங்கள் ரொம்ப எளிமையானதுதான், ஆனா ஆழமா பயன் தருமுங்க. செவ்வாய் உங்க அதிபதி கிரகம்ங்க. அதனால செவ்வாய்க்கிழமை ஒரு நிமிஷம் ஓம் சரவண பவன்னு மனசுக்குள்ள சொல்லுங்க. இது உங்க கோபத்தை கட்டுப்படுத்தி அதை சக்தியா மாற்றுமுங்க. செம்மை நிறத்தை வாரத்துக்கு ஒரு முறை எதிலாவது பயன்படுத்துங்க. இது செவ்வாய் கிரகத்துக்கு உங்களை இணைக்குதுங்க. சந்திரனை சமாதானப்படுத்த திங்கட்கிழமை 5 நிமிடம் அமைதியா உட்கார்ந்து மூச்சை கவனிங்க. இது உங்க மனச நிலைவுற செய்யுங்க. இரவு நேரம் ஓடிக்கொண்டிருக்கும் யோசனைகளை சமாதானப்படுத்துங்க. சனி கிரகத்தால் வரும் கர்ம சுமையை குறைக்க சனிக்கிழமைகள்ல ஒரு சிறிய நல்ல செயல் பண்ணுங்க. ரொம்ப பெரிய உதவி அவசியம் இல்லைங்க. ஒரு பசித்தவங்களுக்கு உணவு கொடுப்பது, ஒரு முதியவருக்கு உதவுவது, ஒரு மரம் நடுவது, எந்த ஒரு நன்மையான செயலும் கர்மத்தை சுத்தப்படுத்துமுங்க. முருகப்பெருமான் உங்க தைரியத்தையும் திசையையும் சரி பண்ணுவாருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.